வணக்கம் நண்பர்களே, எனது கலர்ப்ளஸ் சேனலை பார்க்க வந்தமைக்கு நன்றி. இன்று நாம் பார்க்க போகிறது வந்து பார்த்திங்கன்னா, இந்த சோற்று கற்றாழையில் வந்து ஜெல்லு, அந்த ஜெல்லு எப்படி தயார் பண்ணி பேக் பண்ணுறது, அது கெடாமல் இருக்கிறது எப்படின்ட்டு நான் இப்போ சொல்கிறேன். இதுக்கு இயந்திரம் வந்து போச்சுங்க. அந்த இயந்திரங்கள் எங்கே கிடைக்குதுன்ற முகவரியை வீடியோ கீழே பதிவு செய்கிறேன். இப்போ நம்ம இந்தமாரி சோற்று கற்றாழை ஒரு இதை வெட்டிக்கணுங்க. வெட்டிக்கிட்டு இதை கத்தியால் இது பண்ணி உள்ளே இருக்கிற அந்த ஜெல்லை வெளியே எடுக்கணுங்க. இந்த ஜெல்லை எடுத்து அதை வந்து ப்ரிசர்வ் பண்ணிக்கணும். ப்ரிசர்வ் பண்ணி அந்த மாதிரி பிளாஸ்டிக் டப்பாவில் பேக் பண்ணி உங்கள் ஒரு லேபிள் ஒட்டி நீங்கள் அழகாக மார்க்கெட் பண்ணலாங்க. இது வந்து அவ்வளோ சீக்கிரத்தில் கெட்டு போகாது. இது ப்ரிசர்வேட்டிவ் போட்டதுனால இது லைஃப் உள்ளதாக இருக்குங்க. இந்த சோற்று கற்றாழை இப்போ நிறைய இடத்துல கிடைக்குதுங்க. கிலோ கணக்கில் வாங்கிக்கலாம். நீங்கள் வாங்கி இதை ஒரு நாள் முழுவதும் வச்சு நீங்கள் இதை வெட்டி இந்த மாதிரி ஜெல்லை இது பண்ணி ஜெல்லை மட்டும் ரெடி பண்ண உடனே உடனே பேக் பண்ண. இதுக்கு இயந்திரம்லாம் வந்து போச்சு. பெரிய லெவலில் செய்கிறதா இருந்தாலும் இந்த தொழிலை செய்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குங்க. இந்தமாரி கத்தியால் அழகாக நீங்கள் அந்த தோலை நீக்கிட்டு உள்ளே இருக்கிற ஜெல்லை வழித்து எடுக்கணுங்க. அதுதாங்க இதில் இருக்கக்கூடிய ஒரு இது. இது கையால் செய்கிறதுன்னும் போது கொஞ்சம் அனுபவம் இருந்தால் தான் வருங்க. பொறுமையாக செஞ்சுங்க. ஆரம்பத்தில் போக போக உங்களுக்கு நல்ல அனுபவம் கிடைச்ச உடனே இது நல்லா இருக்குங்க. இதை வந்து என்னென்னு கேட்டிங்கன்னா, இந்த ஜெல்லு கூட ரெண்டு பொருளை போட்டிங்கன்னா போதும். கலர் தேவைன்னா போட்டுங்க. கலர்னால் இதுக்குன்னு காஸ்மெட்டிக் கலர்னு விற்கிது. இது சென்னையில் எல்லாமே மூலப்பொருள் எல்லாமே நைனேப்ப நாயக்கன் தெருவில் கிடைக்குதுங்க. காஸ்மெட்டிக் கலருன்னு கேட்கணுங்க. அந்த பச்சையெல்லாம் போய் எடுத்துகிட்டு உள்ளே இருக்கிற ஜெல்லு கண்ணாடி போன்று இருக்குங்க பல பலன்னு. இது முகத்துக்கு அழகை கொடுக்கக்கூடியது. பெண்கள் மிக அதிகமாக பயன்படுத்தக்கூடிய பொருள். இதை தான் பேக் பண்ணி பிரபலமான நிறுவனங்கள் அதிக விலைக்கு விற்கிறாங்க. இந்தமாரி அந்த கரண்டினால் இது பண்ணிங்கன்னா அது அழகாக வந்துடுங்க. அந்த கத்தாழை இது வெள்ளை உள்ள நிறத்தில் உள்ள ஜெல்லு வந்துடுங்க. அதை நல்லா எடுத்துடணுங்க. இந்த பச்சை இதில் வரக்கூடாது. அவ்வளோதாங்க, வேறு எதுவும் தேவையில்லை.
கொஞ்சம் கையில் செய்யும்போது குழ குழப்பாக இருக்கும், பிடிக்கிறதுக்கெல்லாம் கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். மிஷின் வந்து போச்சு. மிஷின் வாங்கிட்டிங்கன்னா நீங்கள் பெரிய லெவலில் செய்கிறதா இருந்தால் தான் நீங்கள் இயந்திரம் வாங்கி செய்யணும். ஆரம்பத்தில் இந்த மாதிரி மேனுவலாக செய்யுங்க. இந்த கத்தாழை நிறைய இடத்துல கிடைக்குதுங்க. அதாவது எங்கெங்கே கிடைக்குது என்பது அந்த ஜூஸ் தயார் பண்ணி விற்கிறாங்க பல ஏரியாவில். அவங்கக்கிட்ட கேட்டிங்கன்னா உங்களுக்கு பிரிச்சுட்டு வந்து கூட கொடுப்பாங்க. அவங்கக்கிட்டே நீங்கள் மொத்தமாக கூட வாங்கி கொள்ளலாம். இது மட்டும் இல்லாமல் கத்தாழை ஜூஸ், அதாவது கான்சன்ட்ரேட், அது எப்படி தயார் பண்ணுறதுன்னு இன்னொரு வீடியோ போடுறேன். இப்போ நாம் பார்க்குறது இந்த ஜெல்லை நல்லா இது கொஞ்சம் லெவலில் இப்போ பண்ணுறதுனால நம்ம கையால் மிக்ஸ் பண்ணுறேன். அதிகமாக வேணும்னா இதுக்கான மிக்சி இருக்குல்ல, அந்த மிக்சியில் போட்டு நல்லா ஒரு ஓட்டு ஓட்டிங்கன்னா நல்லா குழ குழன்னு மாறிடுங்க. அது ஒன்றோட ஒன்று கலந்துடும். அது கூட நாம் விட்டமின் இ ஆயில்னு விற்கிதுங்க. அது எங்கே கிடைக்கின்ற முகவரி வீடியோ கீழே தரேன், அதுவும் கலந்துக்கணும். இதோட ப்ரிசர்வேட்டிவ் Sodium azaide அதையும் கலந்துக்கணுங்க. இந்த மூணு பொருள் கலர் தேவைப்பட்டால் கலந்துக்கலாங்க. இந்த டப்பாக்கள் எல்லாமே சென்னையில் நைனியப்ப நாயக்கன் தெருவில் கிடைக்கும். Sodium azaide, இந்த மாதிரி டப்பாக்கள், அந்த விட்டமின் இ ஆயில், இது ஆன்லைன்லேயும் வாங்கிக்கலாங்க. இது எங்கே கிடைக்கிற முகவரிகள் எல்லாமே வீடியோ கீழே கொடுத்துட்றேன். பிஸ்னஸாக பண்ண விரும்புகிறவங்க இதை பண்ணிக்கலாம். இதுக்கு ஒரு லைசன்ஸ் எடுத்துக்கோங்க. இந்த லைசன்ஸு மாவட்ட தொழில் மையம் மூலமாக நீங்கள் எடுத்துக்கொள்ளலாம். ஏன்னா இது அழகு கலை பொருட்கள், அதுக்கு லைசன்ஸ் இருந்தால் தான் வாங்குவாங்க. பியூட்டி பார்லர்லாம் இதை நீங்கள் விற்கலாங்க. இது போன்று நான் ரோஜா இதழ்களை தயார் பண்ணக்கூடிய ரோஸ் வாட்டர் இப்போ தான் நான் போட போகிறது. Vitamin E oil இது டேப்லெட்டாகவும் கிடைக்குதுங்க, மெடிக்கல் கடையில் கிடைக்குது, அதையும் வாங்கி பயன்படுத்தலாம். இதுதான் ப்ரிசர்வேட்டிவ். இது என்ன சதவீதத்தில் பயன்படுத்தணுன்றதை கடைசியில் நான் தரேன். அந்த இதில் தான் நீங்கள் இதை பயன்படுத்தணும். இந்த மாதிரி நல்லா இதை மிக்சியிலே எல்லாத்தையும் போட்டு ஒரு ஓட்டு ஓட்டிட்டு ஜெல் ஃபார்மில் ஆகிடுங்க. அதை அப்படியே நீங்கள் அந்த டப்பாவில் வெயிட்டு போட்டு விற்கணுங்க. ரொம்ப எளிய செய்முறை தான், ரொம்ப கஷ்டம்லாம் கிடையாது. எல்லாமே சென்னையில் கிடைக்குது உங்களுக்கு. எல்லா பொருளும் சென்னையில் நைனியப்ப நாயக்கன் தெரு பாரிஸ் கார்னர் பக்கத்தில் இருக்கக்கூடிய பொருள் கடையில் இந்த டப்பாக்கள் முதற்கொண்டு எல்லாமே கிடைக்குதுங்க. ஸோ சின்ன லெவலில் தொழில் பண்ணி மார்க்கெட் பண்ணணும்னு விரும்புகிறவங்க இந்த தொழிலை ஆரம்பிங்க, நல்ல வருமானம் வருங்க. இது கூட இன்னும் நிறைய ப்ராடக்ட்லாம் பண்ணும். ரோஸ் வாட்டர், ரோஜா இதழ்கள்லேருந்து ரோஸ் வாட்டர் எப்படி தயார் பண்ணுறதுன்னு வீடியோ போடுறேன், அதையும் பாருங்கள். நிறைய வீடியோக்களை தொடர்ந்து போட போகிறோம், பாருங்கள். எனது கலர் plus சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். தினசரி இது போன்ற பயனுள்ள நிறைய விஷயங்களை தொடர்ந்து போட போகிறேன், பார்த்து பயன்பெறுங்கள்.
இதுதாங்க என் ப்ராடக்ட். இதுதாங்க. இந்த மாதிரி டப்பாக்கள்லாம் ரெடிமேடாகவே கிடைக்குதுங்க. இந்த மாதிரி டப்பாக்களை வாங்கி மேலே ஒரு லேபிள் போட்டு அழகாக நீங்கள் விற்கலாங்க. பெண்கள் எளிதாக செய்யக்கூடிய தொழில். நன்றி, வணக்கம்.